இப்போ பாருங்கள், we shape வந்துருச்சா? இந்த பக்கம் வந்து முக்கு திருப்பு திருப்பணும். அதே போல் இந்த பக்கம் ஒன்று, இதே போல் இந்த பக்கமும் திருப்பிடலாம். இப்போ வந்து சென்ட்ரு வயருக்கு இங்கே நாட்டு போட்டு வச்சோம். உங்களுக்கு இந்த சைடு இந்த சைடுன்ட்டு வித்தியாசம் தெரிகிறதுக்கு இப்போ இந்த நாட்டை கழட்டிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி திருப்புறதுன்னு பார்த்துடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது. இப்போ எட்டு ஒன்பது இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்துக்கலாம். நேர் ஒயர் தான் எடுக்கணும், முக்கு திரும்புறது. இப்போ பாருங்கள், அடுத்து இந்த ஒயர் இருக்குல்ல, ரன்னிங் ஒயர் போல் இது. ஆனால் ரன்னிங் ஒயரில் இது வந்து மேலே வரை இந்த ஒயர் தான் கொண்டு வரணும். இது வந்து இந்த நாலு பக்கம் முக்கு திரும்புறதுனால ஒரே ஒயரு வரும், இல்லாட்டி இந்த கிராஸ் ஒயர் தான் வரும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல முக்கு திருப் திருப்புறது இங்கேருந்து நேராக இது வரையும் போட்டாச்சு. இப்போ இந்த இந்த முறையில் எப்படி திருப்புறதுன்னு பார்த்துடலாம். இந்த இன்ட்டு ஒயர் எடுக்கக்கூடாது, திரும்புகிற இடத்துல மட்டும் இன்ட்டு ஒயர் எடுக்கக்கூடாது. இப்போ நேர் ஒயர் தான் நம்ம எடுக்கணும். இங்கே வந்து மேலேருந்து எண்ணி பார்த்தா இது எட்டு, இது ஒன்பது. இந்த ஒயர் மட்டும் எடுத்துக்கணும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த ரெண்டு ஒயர் மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம திருப்புறது மட்டும்.
பாருங்கள், திருப்புற இடத்துல இந்த முக்கோண ஷேப் வரும். மற்ற இடத்துலலாம் டைமண்ட் ஷேப்பு ஓட்ட வரும். இந்த தி முக்கு திரும்புகிற இடத்துல மட்டும் பாருங்கள் முக்கோண ஷேப்பு வரும். அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், முக்கோண ஷேப்பு தான் வரும். இப்போ வந்து இதே வயர் தான் மேலே வரைய வரணும். இது போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் முக்கு திரும்பி திருப்புதல் திரும்பி இங்கே வரைய போட்டாச்சு. அதே போல் இந்த பக்கமும் திரும்பி இங்கே போட்டாச்சு. We shape வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடும் அதே போல் we shape வந்திருக்கு. இப்போ நாலு நாலு பக்கமும் திருப்பியாச்சு. இப்போ வந்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு இப்படி இன்ட்டு இன்ட்டாக வருதில்ல கிராஸாக, அதை வந்து இதுவரை போடணும். இப்போ எப்படி போட்டதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், அடுத்து இது இப்படியே வரிசையாக இங்கே வரைய போட்டுடலாம், இங்கே வரைய போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து இந்த ரெண்டு போட்டுடலாம். இப்படியேவும் வரிசையை போட்டுகிட்டே வரணும். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூ அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, இப்படியே வரிசையாக போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ வந்து ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு இருக்குது. அடுத்து பதினாலு பதிமூணு பன்னெண்டு பதினொன்று இப்படி வரும். ஒரு பத்து வரைய போட்டு பார்க்கலாம். பத்து நாட் வர முடி போட்டு பார்க்கலாம். இப்படியே வரிசையாக தான் போட்டு போகணும். இந்த பக்கம் விட்டுருங்க, இந்த பக்கம் ரெண்டாவது போட்டுக்கலாம். டென்ட்டு இன்ட்டாக வருதல்ல, கிராஸாக வருதல்ல, இதையே போட்டு போகலாம்.
இப்போ இங்கேருந்து இந்த திருப்புனோம்ல, திருப்புறதுலேருந்து அதே போல் இந்த பக்கம் இந்த திருப்புறதுலேருந்து போட்டோம். இப்படியே நேராக வந்துச்சு. வந்து இங்கே வந்து பத்தில் வந்து நிப்பாட்டலாம்னு சொன்னேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து வரையும் போட்டிருக்கோம். இப்போ வந்து இங்கேருந்து இங்கே திருப்பணும்ல, இங்கேருந்து கிராஸாக வரும். அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், திருப்பினோம்ல, இங்கேருந்து அப்படியே கிராஸாக வந்து இங்கே பத்தில் வந்து நின்றுருக்கு. பத்து பத்து வரையும் நம்ம போட்டிருக்கோம். அதே போல் நாலு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, நாலு பக்கம் போட்டிருக்கோம் போடணும். இப்போ வந்து ஒரு பக்கம் போட்டிருக்கோம். இதையே ஆப்போசிட்டில் இந்த பக்கம் வந்து திருப்பினோம்ல, இங்கேக்கும் பாருங்கள், இங்கே இந்த நீட்டம் வந்து பத்து வரையும் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயர் போடலாம். கிராஸாக வருதில்ல, இங்கே வந்து நம்மளுக்கு கிராஸாக வரல, கிராஸாக வருதில்ல, கிராஸாக வர்றதை இப்படியே வரிசையாக போட்டே வரலாம். மொத்தம் நாலு பார்ட்டு, அதில் வந்து ஒரு பார்ட்டு போட்டிருக்கோம். இப்போ ஒரு பார்ட்டு போடுறோம் பாருங்கள். இப்படி கிராஸாக வருதில்ல, இந்த ரெண்டு, இங்கே இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, இப்படியேவும் இந்த லாஸ்ட் வரைய இந்த லாஸ்ட் வரைய போடணும். போட்டு பத்து வரவும் பார்க்கலாம். பத்து நாட்டு வர போட்டு இப்போ பாருங்கள், இந்த இந்த முக்குலையும் இந்த முக்கிலேருந்து நம்ம பின்ன ஆரம்பித்தோம். இப்போ திருப்பு திரும்புத இடத்து முக்கு திரும்பிச்சுல, இந்த இடத்துலையும் இந்த லாஸ்ட்லேயும் நேராக அப்படியே பின்ன ஆரம்பித்தோம். பத்தில் வந்து நிப்பா நிப்பாட்டி பார்க்கலான்னு சொன்னோம். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இந்த பக்கம் பத்து வந்துருக்கு. அதே போல் பாருங்கள், இந்த பக்கமும் இந்த பக்கம் வந்து இந்த மூலையிலேருந்து இந்த மூலையிலேருந்து பின்ன ஆரம்பித்தோம். இதுலேயும் பத்தில் வந்து நிப்பாட்டி பார்க்கலான்னு சொன்னோம். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்தில் வந்து நிப்பாட்டிருக்கோம். இப்போ அடுத்து ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பக்கமும் இந்த ரெண்டு பக்கமும் போடணும். இப்போ எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இந்த பக்கம் இப்போ வந்து நம்ம சுற்றி சுற்றி போடலாம். ஃபஸ்ட் டைம் போ போடுறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால தான் இப்படி பக்கம் பக்கமாக போடுறது. இப்போ இந்த ரெண்டு இது இருக்குல்ல, ரெண்டையும் ஒன்று சேர்த்து போடணும் பாருங்கள். இந்தன்ட்டு இந்த மூலையிலேருந்து தான் நம்ம போட ஆரம்பித்தோம். அப்படியே இப்போ இந்த மூலையிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒன்று போட்டாச்சு. அடுத்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு போடணும்.
நல்லா டைட்டாக மட்டும் போட்டுடணும். பாருங்கள், அடுத்து ஒன்று, இங்கே ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, மூணு இது போடணும். ஃபஸ்ட்டு இந்த சென்டரில் போட்டோம்ல, இங்கே ஒன்று, இந்த இது ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு, மூணு இது போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு இது போட்டுடலாம். அடுத்து இந்த ரெண்டு, போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு போட்டுடலாம். இந்த சென்டரில் வந்துச்சுல, அதிலேருந்து பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு, இதே போல் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு. இப்போ போட்டு பார்க்கலாம்.
போட்டு பார்க்கலாம். இந்த.
பாருங்கள், இங்கே வரைய போட்டாச்சு. இப்போ இங்கே பத்து போட்டு நிப்பாட்டிருந்தோமா, அதிலேருந்து பாருங்கள் வரிசையாக வரும். இந்த அளவு நம்ம போட இந்த அளவு போடணும்னு சொன்னோம். அடுத்து இந்த மூலை இருக்குல்ல, அடுத்து இந்த மூலை ஒன்று, இந்த பக்கம் திருப்பினோம்ட்டு இங்கே ஒரு மூலை வருதுல்ல முக்கு, இந்த இந்த பக்கம், அடுத்து இந்த பக்கம், மூணு பக்கமும் போட்டு பார்க்கலாம். மூணு பக்கம் போட்டோம்னு சொன்னால் அப்படியே ஒரே ரா ஷேப்பாக வரும். பாருங்கள், ஒரே மட்டமாக வரும். இங்கேருந்து ஒரே மட்டமாக வருதுல்ல. இப்போ இந்த ஒரு மூலை தான் நம்ம போட்டோம், இதே ப மட்டமாக வருது. அடுத்து இங்கே ஒன்று பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, மூணு பக்கமும் போடணும். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்ட்டா இல்லை ஃபஸ்ட்.